தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
நீதிபதி, இந்து நிர்வாகிகள் 972 பேரை தீர்த்து கட்ட முஸ்லீம் அமைப்பு சதி, பதற வைக்கும் NIA report. India முழுதும் தடை செய்யப்பட்ட இயக்கமான PFI எனப்படும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பினர் ஓய்வு பெற்ற நீதிபதி உட்பட 972 பேரை கொல்ல சதித்திட்டம் தீட்டிய திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. 2022இல் கேரளாவில் நடந்த RSS அமைப்பின் மூத்த தலைவர் சீனிவாசன் படுகொலை நாட்டையே உலுக்கி போட்டது. இது தொடர்பாக NIA எனப்படும் தேசிய புலனாய்வு அமைப்பு விசாரணை நடத்தியதில் PFI அமைப்பினர் அவரை கொலை செய்தது தெரிந்தது. PFI அமைப்பைச் சேர்ந்த 15 பேரை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் ஜாமீன் வழங்க கோரி அவர்கள் சிறப்பு கோர்ட்டில் மனு தாக்கல் செய்தனர். இவ்வழக்கு விசாரணையின் போது அவர்களுக்கு ஜாமீன் வழங்க NIA தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் PFI அமைப்பினரின் செயல் திட்டங்களை விளக்கும் வகையில் அறிக்கை ஒன்றையும் கோர்ட்டில் NIA சமர்ப்பித்தது. அந்த அறிக்கையின் விவரம்: PFI அமைப்பினர் செய்தியாளர்கள் குழு, ஆயுத பயிற்சி குழு, சேவை குழு என 3 பிரிவுகளாக இயங்கி வருகின்றனர். இதில் செய்தியாளர்கள் குழு சமூகத்தில் பிரபலமானவர்களின் பட்டியலை சேகரித்து ஒவ்வொரு மாவட்ட தலைமைக்கும் அனுப்பும். அதில் சேகரிக்கப்படும் நபர்களின் அன்றாட பணிகள், வயது, புகைப்படம் உள்ளிட்டவை இருக்கும். குறிப்பாக இந்து மத தலைவர்கள் பற்றிய விவரங்கள்தான் அதில் உள்ளன. இத்தகவல்கள் அனைத்தும் மாநில தலைமைக்கு பகிரப்படும். தனிப்பட்ட நபர்கள் மீது தாக்குதல் நடத்த அந்த அமைப்பின் பயங்கரவாத குழு பயன்படுத்தப்படும். சீனிவாசன் வழக்கில் கைதான நபர்களின் வீடுகளில் நடத்தப்பட்ட சோதனைகளின் வாயிலாக பல்வேறு ஆதாரங்கள் திரட்டப்பட்டன. அதில் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிமன்ற நீதிபதி, இந்து அமைப்பு நிர்வாகிகள் உட்பட 972 பேரை கொல்ல சதித்திட்டம் தீட்டிய பட்டியல் கைப்பற்றப்பட்டுள்ளது. எனவே அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று அந்த அறிக்கையில் NIA கூறியுள்ளது. IS பயங்கரவாத அமைப்பினருடன் தொடர்பு இருப்பதாக கூறி நம் நாட்டில் PFI மற்றும் அதன் துணை அமைப்புகள் இயங்க 5 ஆண்டுகள் தடை விதித்து 2022 செப்டம்பரில் மத்திய அரசு உத்தரவிட்டது. அதன் பிறகு பல பயங்கரவாத வழக்குகளில் கொத்து கொத்தாக PFI நிர்வாகிகள் சிக்கி வருகின்றனர்.
இந்து முன்னணி நிர்வாகி சம்பவத்தில் பகீர். சம்பவம் முடிஞ்சது என பறந்த மெசேஜ். பின்னணியில் யார் யார்? விசாரணையில் அதிர்ச்சி. திருப்பூரில் நேற்று அதிகாலையில் நடந்த இந்து முன்னணி நிர்வாகி பாலமுருகன் கொலை தமிழகத்தையே அதிர வைத்துள்ளது. திருப்பூர் குமரானந்தபுரம் காமராஜர் வீதியை சேர்ந்தவர் பாலமுருகன், வயது 30. இந்து முன்னணி திருப்பூர் வடக்கு ஒன்றிய செயற்குழு உறுப்பினர். அதே பகுதியில் நண்பர்களுடன் நிதி நிறுவனம் நடத்தி வந்தார். நேற்று அதிகாலை 3:30 மணி இருக்கும் தூங்கிக் கொண்டிருந்த பாலமுருகனை நண்பர் ஒருவர் மொபைல் போனில் அழைத்தார். உடனே வீட்டிலிருந்து நடந்து வந்தபோது அவரை சிலர் வழிமறித்து அரிவாளால் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்தனர். சம்பவ இடத்தை தடய அறிவியல் நிபுணர்கள் பார்வையிட்டனர். மோப்பநாய் ஹண்டர் சடலம் கிடந்த இடத்திலிருந்து சில அடி தூரம் ஓடியது. இந்த படுகொலை தொடர்பாக துப்பு துலக்க மொத்தம் 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. போலீசின் முதல்கட்ட விசாரணையில் கொலை நடந்த விதம், பின்னணியில் இருப்பவர்கள் பற்றிய பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது பற்றி போலீசார் கூறியது: பாலமுருகன் சொந்த ஊர் தேனி. 6 மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடந்தது. மனைவி பெற்றோர் வீட்டுக்கு சென்று விட்டார். இவர் மீது 2023 அனுப்பர்பாளையத்தில் அடிதடி வழக்கு ஒன்று உள்ளது. இந்து முன்னணியில் பொறுப்பு பெறுவது தொடர்பாக சுமன் என்பவருடன் பிரச்சினை இருந்தது. இதில் ஏற்பட்ட தகராறில் சுமன், நரசிம்ம பிரவீன் உள்ளிட்டோரை கட்டை, இரும்பு கம்பியால் தாக்கியது தொடர்பாக பாலமுருகன் உட்பட 6 பேர் கைது செய்யப்பட்டனர். பெண் விவகாரத்திலும் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் நண்பர்களுடன் மது அருந்திவிட்டு நள்ளிரவில் நண்பர் ஒருவருடன் பாலமுருகன் தன் வீட்டுக்கு சென்றார். நரசிம்ம பிரவீன் என்பவர் இரவில் பலமுறை பாலமுருகனை மொபைல் போனில் தொடர்பு கொள்ள அழைத்தார். போனை அவர் எடுக்கவில்லை. ஒரு கட்டத்தில் 3:30 மணி அளவில் வீட்டிலிருந்து வெளியே வந்த பாலமுருகனை 100 மீட்டர் தூரத்தில் ஒரு கும்பல் வெட்டி சாய்த்தது. சந்தேகத்தின் அடிப்படையில் 3 பேரிடம் விசாரணை நடக்கிறது. அதில் ஒருவருக்கு கொலையில் ஈடுபட்ட நபர்கள் சம்பவம் முடிஞ்சது என்று குறுந்தகவல் மற்றும் வாய்ஸ் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த கொலையின் பின்னணியில் மேலும் யார் யார் உள்ளனர் என்பது குறித்து விசாரணை நடக்கிறது என்று போலீசார் கூறினர். இதற்கிடையே போலீசார் மீது இந்து முன்னணி பரபரப்பு குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளது. அதன் மாநில பொதுச் செயலாளர் கிஷோர்குமார் கூறியது: போலீசார் விசாரிக்கக்கூடிய சுமன் என்பவர் இதற்கு முன்பு இந்து முன்னணியில் இருந்தார். இப்போது வேறு கட்சியில் உள்ளார். கடந்த மே மாதம் திருப்பூரில் இந்து முன்னணியைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவர் கொலை செய்யப்பட்டார். இவ்வழக்கில் போலீசார் மெத்தனம் காட்டினர். இதுபோன்று தொடரும் கொலைகளில் போலீசாரின் கடும் நடவடிக்கை தேவை. கைது செய்யப்படுபவர்கள் சில வாரங்களில் வெளியில் வந்து விடுகின்றனர் என்று அவர் சாடினார். மரத்தடியில் பாடம் நடத்துவது கேவலமாக தெரியலையா? அமைச்சர் மகேஷுக்கு எஸ்.ஆர். சேகர் கேள்வி. தமிழக பாரதிய ஜனதா பொருளாளர் எஸ்.ஆர். சேகர் வெளியிட்ட அறிக்கை: திருநீறு, குங்குமம், ருத்ராட்சம் அணியக்கூடாது என சொல்கிற அமைச்சர் மகேஷ் பள்ளிகளில் ஹிஜாப் அணிந்து வரக்கூடாது என்று சொல்வாரா? பள்ளி குழந்தைகள் கோயில்களில் சாமியிடம் வைத்த பல நிறங்களில் உள்ள கயிறு கட்டும் வழக்கம் இருப்பது நாம் அறிந்ததே.
ஆன்மீக அடையாளமான கயிறு ருத்ராட்சத்தை அணியக்கூடாது என இவர்களின் மதச்சார்பற்ற பள்ளிகள்தான் கட்டுப்பாடுகள் விதிக்கின்றன. ருத்ராட்சம் அணிவது ஜாதி பேதங்களை தகர்க்கும், ஆன்மீகத்தை வளர்க்கும் என அண்ணாமலை கூறியது இவர்களுக்கு ஏன் உறுத்துகிறது? காரணம், ஹிந்து என்ற ஒரே குடையில் அனைத்து ஜாதியினரும் வந்துவிட்டால் இவர்கள் அரசியல் செய்ய முடியாமல் போய்விடும். ஏழை பணக்காரன் வித்தியாசத்தை போக்கதான் காமராஜர் சீருடை திட்டம் கொண்டு வந்தார் என சொல்கிறார் மகேஷ். ஆனால் கொள்ளையடித்த பணத்தை வெளிநாட்டில் பதுக்கி வைத்திருக்கிறார் என அதே காமராஜர் மீது அவதூறு பரப்பியவர்கள் இவர்கள்தான். இன்றைக்கு தங்களுடைய செயல்களுக்கு காமராஜரை துணை தேடுகின்றனர். அமைச்சருக்கு பள்ளிக்குள் ருத்ராட்சம் அணிவது பிற்போக்குத்தனமாக தெரிகிறது. பள்ளிக்கூடமே இல்லாமல் மரத்தடியில் பாடம் நடத்தப்படுவது கேவலமாக தெரியவில்லை. திருநீறு வைப்பதை அனுமதிக்கலாமா வேண்டாமா என யோசிப்பதை விட்டுவிட்டு ஆண்டுதோறும் 50,000 மாணவர்கள் தமிழில் ஃபெயிலாவதை தடுப்பது எப்படி என யோசியுங்கள். 8ஆம் வகுப்பு மாணவனுக்கு 5ஆம் வகுப்பு கணக்கு தெரியவில்லை. இதுதான் தமிழக பள்ளிக்கல்வித்துறை கற்பிக்கும் லட்சணம். இதில் பிற்போக்குத்தனம் குறித்து பாடம் எடுப்பது சாத்தான் வேதம் ஓதுவது போல் உள்ளது என கூறியுள்ளார்.
பாமக எம்எல்ஏ அருளின் மாவட்ட செயலர் பதவி பறிப்பு, அன்புமணி அறிவிப்பு. பாமகவில் அன்புமணி ஆதரவாளர்களை ராமதாஸ் நீக்குவதும் ராமதாஸ் ஆதரவாளர்களை அன்புமணி நீக்குவதும் தொடர்கிறது. ராமதாஸின் தீவிர ஆதரவாளரான சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருள் சேலம் மாநகர் மாவட்ட பாமக செயலராக உள்ளார். சமீபத்தில் அன்புமணி நடத்திய சேலம் மாவட்ட பொதுக்குழுவில் அவர் பங்கேற்கவில்லை. தைலாபுரத்தில் நேற்று ராமதாஸ் நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றார். அப்போது பாமகவின் இணை பொதுச் செயலராக அருள் செயல்படுவார் என ராமதாஸ் அறிவித்தார். இந்நிலையில் அன்புமணி நேற்று வெளியிட்ட அறிக்கையில் சேலம் மாநகர் மாவட்ட செயலராக சரவணன் நியமிக்கப்படுவதாக அறிவித்துள்ளார். இதன் வாயிலாக அருளின் மாவட்ட செயலர் பதவியை பறித்துள்ளார். ராமதாஸ் அன்புமணி மோதல் பாமகவினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
அணு ஆயுத போரை தடுத்து நிறுத்தினேன், அமெரிக்க அதிபர் டிரம்ப் மீண்டும் பேச்சு. நாட்டோ நாடுகளின் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நெதர்லாந்து சென்றுள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் செய்தியாளர்களை சந்தித்தார். உலகின் பல்வேறு பகுதிகளில் அமைதியை நிலைநாட்ட நான் மிகப்பெரிய முயற்சி எடுத்துள்ளேன். கடந்த காலங்களில் உக்ரைன், ரஷ்யா நாடுகளின் தலைவர்களுடன் பேச்சு நடத்தினேன். தற்போது இஸ்ரேல் ஈரான் போர் முடிவுக்கு வந்ததில் அமெரிக்காவின் பங்களிப்பு மிக அதிகம். நான் தலையிடாமல் இருந்திருந்தால் போர் முடிவுக்கு வந்திருக்காது. அப்படி நடந்திருந்தால் அது மிகப்பெரிய போராக மாறியிருக்கும். மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகியிருக்கும். அனைத்தையும் விட முக்கியமாக இந்தியா பாகிஸ்தான் இடையிலான சண்டையை நான் முடிவுக்கு கொண்டு வந்தேன். இரு நாடுகளும் அணு ஆயுதங்களை உடைய மிகப்பெரிய நாடுகள். அவர்கள் தங்களுக்குள் எப்படி சண்டையிட்டுக் கொண்டார்கள் என உலகம் அறியும். அப்படிப்பட்ட சூழலில் நான் இரு நாடுகளையும் தொடர்பு கொண்டு பேசினேன். நீங்கள் சண்டையை நிறுத்தாவிட்டால் உங்களுடன் அமெரிக்கா வர்த்தகம் செய்யாது என கூறினேன். உடனே இரு நாடுகளும் சண்டையை கைவிடுவதாக அறிவித்தன.
கடந்த வாரம் கூட பாகிஸ்தானின் ராணுவ ஜெனரல் என்னை அமெரிக்காவில் சந்தித்தார். அந்நாட்டின் தலைவர்கள் விரைவில் அமெரிக்காவுக்கு வருவதாக உறுதியளித்துள்ளனர். இந்திய பிரதமர் மோடி எனக்கு நல்ல நண்பர். அவர் மிகப்பெரிய மனிதர். அது மட்டுமின்றி கொசோவோ, செர்பியா, காங்கோ, ருவாண்டாவின் பிரச்சினைகளுக்கும் நான் தீர்வை ஏற்படுத்தி கொடுத்தேன். காங்கோ, ருவாண்டாவின் தலைவர்கள் அடுத்த வாரம் என்னை சந்திப்பதாக கூறியுள்ளனர். இவ்வளவு அதிகமான பெரிய விஷயங்களை வேறு யாரும் செய்ததில்லை. நான் தலையிடாமல் இருந்திருந்தால் பல போர்கள் பெரிதாகி இருக்கும். இரண்டாம் உலகப் போரின் பாதிப்பை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படி ஏதும் நடந்துவிடக் கூடாது என்பதில் நான் தெளிவாக செயல்பட்டேன். எனது முயற்சிகளுக்கு வெற்றியும் கிடைத்துள்ளது என ட்ரம்ப் கூறினார்.
இஸ்ரேலுக்கு உளவு தகவல், ஈரானில் 3 பேருக்கு தூக்கு. மேற்காசிய நாடுகளான இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே நீண்ட காலமாக பகை இருந்து வருகிறது. இந்நிலையில் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது கடந்த 13ஆம் தேதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. பதிலுக்கு ஈரானும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலின் மொசாட் உளவு அமைப்புக்கு உளவு பார்த்ததாக 700க்கும் மேற்பட்டோரை கடந்த சில நாட்களில் ஈரான் கைது செய்துள்ளது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் தலையீட்டால் இரு நாடுகளும் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டன. போர் முடிந்த பிறகு உளவு பார்த்த 3 பேரை ஈரான் தூக்கிலிட்டது. மூவருக்கும் ஈரானின் மேற்கு அஜர்பைஜான் மாகாணத்தில் உள்ள உர்மியா சிறையில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. இதன் வாயிலாக கடந்த 10 நாட்களில் மட்டும் இஸ்ரேலுக்கு உளவு பார்த்ததாக 6 பேருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இராணுவ செலவுகளை அதிகரிக்க நேட்டோ தலைவர்கள் ஒப்புதல். போர் அச்சுறுத்தல்கள், பயங்கரவாத அமைப்புகளை எதிர்கொள்ள நேட்டோ எனப்படும் வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பைச் சேர்ந்த நாடுகளின் தலைவர்கள் இராணுவ செலவுகளை அதிகரிக்க ஒப்புக்கொண்டனர். நேட்டோ எனப்படும் வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பில் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவைச் சேர்ந்த 31 நாடுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த அமைப்பு இராணுவ ஒத்துழைப்புக்கானது. இதன் கூட்டம் நெதர்லாந்தில் நடந்தது. ஐரோப்பாவில் உள்ள அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் வகையில் இராணுவத்துக்கான முதலீடுகளை அதிகரிக்க வேண்டும் என நேட்டோ நாடுகளுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அழுத்தம் தந்தார். இல்லையெனில் நேட்டோவிலிருந்து விலகுவதாக மிரட்டல் விடுத்தார். நேட்டோவுக்கு அதிக நிதி ஒதுக்கும் நாடாக அமெரிக்கா மட்டுமே உள்ளதே இதற்கு காரணம். இந்நிலையில் நேட்டோவில் உள்ள ஒவ்வொரு நாடும் GDP எனப்படும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2035க்குள் 5% செலவிட வேண்டும் என்ற திட்டம் முன்மொழியப்பட்டது. தற்போது இது 2% உள்ளது. இதற்கு ஸ்பெயினை தவிர அனைத்து நாடுகளும் ஒப்புதல் தெரிவித்தன.